சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து காரிய சித்தி தந்திரமான சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்து நாம பயிற்சி செஞ்சுட்டு வரோம். அதுல மொத்தம் 4 நிலைகள். நாளைக்கு 4வது நிலையின் 5வது நாள் பயிற்சியை நாம மேற்கொள்ள போறோம். 4வது நிலை அப்படிங்கிறது சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி. இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யறதுக்கு நீங்க இது மாதிரி ஒரு புல்லாக்க அணிஞ்சிட்டு செஞ்சா இன்னும் கொஞ்சம் அந்த சுழுமுனை நாடி சக்தி முழுமையாக தூண்டப்படும். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை நீங்க தொடர்ந்து 7 நாட்கள் பயிற்சி செய்யணும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அப்படிங்கிற விகிதத்துல 6 முறை பயிற்சி செஞ்சிருக்கணும். சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது மூளையின் திருத்தும் பகுதி தூண்டப்படும். அப்ப நமக்கு மறந்த விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்ததால் நாம் செய்த வேலையில் ஏற்பட்டுள்ள தவறை நாம் கண்டுணர்வோம். மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்ததால் நாம் செய்த தவறை எப்படி சரி செய்ய முடியும் என்ற அறிவும் நமக்கே கிடைக்கும். நாம் தன்னம்பிக்கையுடன் இருப்போம். அதனால் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் நாம் பொய் பேச மாட்டோம். உண்மையான மனிதராக வள்ளுவ பெருந்தகை கூறியது போல் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற நிலையை நாம் அடைவோம். உண்மையான குண்டலினி ஒரு மனிதனுக்கு வேலை செஞ்சா அவன் எல்லா வேலையையும் ஏமாத்தாம செய்வான். யாரையும் எந்த காரணம் கொண்டும் ஏமாற்ற மாட்டான். அப்படி யாரையுமே ஏமாத்தாம யாரு வாழ்ந்தாங்கன்னு நீங்களே சர்வே எடுத்து பாருங்க. அவங்க தான் உண்மையான குண்டலினி யோகி. இந்த தீட்சை கொடுக்கறவங்க எல்லாம் இல்ல. ஏன்னா தீட்சைன்னு சொல்லிட்டாலே அங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு தான் அர்த்தம். உண்மையான குண்டலினி யோகி எதையும் மறைக்க மாட்டான். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த குண்டலினி சக்தி, இந்த சுழுமுனை சக்திங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை 6 நிமிடம் அதுவாகவே வேலை செய்யும். சூரிய நாடியிலிருந்து சந்திர நாடிக்கு மாறும்போதும், சந்திர நாடியிலிருந்து சூரிய நாடிக்கு மாறும்போதும் இந்த குண்டலினி சக்தியும் சுழுமுனை நாடியும் முழுமையாக இயங்கும். அந்த சக்தி இயங்கும் போது மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வரும்.
தவறுகளை கண்டுணரும் ஆற்றலை பெறுவோம். தவறுகளை சரி செய்யும் ஞானத்தை பெறுவோம். தன்னம்பிக்கையுடன் இருப்போம். உண்மையான மனிதராக வாழ்வோம். இப்ப நீங்களே உங்க வாழ்க்கையில எப்பெல்லாம் அப்படி இருந்தீங்கன்னு ஒரு சர்வே எடுத்து பாருங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு குண்டலினி வேலை செஞ்சது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நிச்சயம் புரிஞ்சுப்பீங்கிற நம்பிக்கையோட இப்ப சரயோக பயிற்சியின் 4ஆம் நிலை பயிற்சியான சுழுமுனை நாடி சுத்திய 5ஆம் நாள் பயிற்சியாக இப்ப நாம தொடர்வோம். ஆதி முத்திரை, மூலாதாரம், ஹம் சோ ஸ்வாதிஷ்டானம், ஹம் சோ மணிப்பூரகம், ஹம் சோ அநாகதம், ஹம் சோ விஷுத்தி, ஹம் சோ ஆக்ஞா, ஹம் சோ சகஸ்ராரம், ஹம் சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் நான் கூறக்கூட பயிற்சிகளை முறையாக செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாகவும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் ஆகிய பயிற்சிகளை தினமும் தவறாமல் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்து அதன் அருகே உள்ள ஜாயின் பட்டனையும் பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.